இன்றைக்கி வந்து தேங்காய் சாதம் பண்ணியிருக்கிறேங்க. தேங்காய் வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாங்க. முந்திரி வந்து ஒரு 10 கிராம் எடுத்துக்கலாங்க. வரமிளகா ஒரு 4-5 மிளகா எடுத்துக்கலாம். ஆயில் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் சாப்பாட்டுக்கு வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா கடுகு வந்து நல்லா வெடிக்கணுங்க. அப்போ தான் வாசமாக இருக்கும் சாப்பாடு. பாருங்க, கடுகுலாம் நல்லா பொன்னிறமாக வெடிச்சிடுச்சுங்க. வரமிளகா வந்து 4 சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கிறேங்க. முந்திரி 1 4ங்க. உங்களுக்கு வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் இன்னொரு 2 வரமிளகா சேர்த்து போட்டுக்கோங்க. தேங்காய் கூட எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு தேங்காயில் வந்து பாதி மூடி சேர்த்திருக்கிறேங்க. அது பெரிய தேங்காய். தேங்காய் வந்து கொஞ்ச நேரம் வணக்கணுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா வணக்கணும். அப்படியே கொஞ்ச நேரம் பொன்னிறம் வர மாதிரி வணக்கணுங்க. அப்போ தான் வாசமாக இருக்கும். அடி பிடிக்காமல் அப்படியே வணக்கிட்டே இருக்கணும். சாப்பாடு வந்து கொஞ்சம் குழையாமல் வேக வச்சு எடுத்துக்கணும்.
கொஞ்சம் சாப்பாடு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரியே எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பாடு. ஒரு 10 நிமிஷம் வணக்கினா போதுங்க. அதில் சாப்பாடு சேர்த்தி ஒரு 10 நிமிஷம் வணக்கினா போதும். அப்படியே முந்திரி ஒரு நான் 5-6 முந்திரி சேர்த்துக்கிறேங்க. சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். முந்திரி சேர்த்தி கொஞ்ச நேரம் வணக்கணுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நான் செய்கிற மாதிரியே நீங்களும் செய்யுங்க, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.